அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் simple tamil facts. ஆண்டியையும் அரசனாக்கும் சூட்சுமம் உங்களுக்கு வேணுமா? அதுக்கு தேவையானது ஒரே ஒரு பொருள். அது என்ன பொருள் அப்படின்னா, மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள் தாமரை. அந்த தாமரையிலிருந்து வரக்கூடிய தாமரையுடைய விதை, அதாவது அதை என்ன சொல்லுவோம்னா தாமரை மணின்னு சொல்லுவோம். அந்த தாமரை மணியை தான் வச்சு நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு எக்கச்சக்கமாக பணம் வரும். ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம் எல்லாமே தேடி வருங்க. அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பணமழை பொழியணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணப்பிரச்சனை தீராத பிரச்சனைங்க. எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதற்கு ஏற்ற வருமானம், எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி, அதற்கேற்ற செலவு கண்டிப்பாக ரெடியாக க்யூவில் நிற்கும் இல்லைங்களா? பண தேவைகள் அவ்வளோ இருக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம கட்ட சம்பளம் வாங்கும் போதும் அதுக்கேற்ற செலவு இருக்கும். நிறைய சம்பாதிக்கும் போதும், பண மழை பொழியும் போதும் அதுக்கேற்ற செலவு இருக்கும். இன்றைக்கி சம்பாதிக்கும் போது நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருப்போம். நாளைக்கே அந்த பணம் 5 பைசா இருக்குது கையில், அப்போ எப்படி இருக்கும் நம்மளுடைய முகம்? சுருங்கி போயிருக்கும். அதே தான் அந்த ஃபேஸில் அந்த க்ளோ இருக்காது, அப்படியே எதையோ இழந்துட்டா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? பணம் வந்தால் எல்லாருக்குமே வாயெல்லாம் என்ன புன் சிரிப்பு. ஆனால் பணம் இல்லைன்னா அந்த புன் சிரிப்பு காணாமல் போயிடும். அப்படியாப்பட்ட பணம் நமக்கு தேவையா? வாங்க, அதுக்கு தேவை நமக்கு தாமரை மணி மாலை. அதை வச்சு எப்படி சூட்சுமம் பண்ணுறது அப்படின்றது நான் ஷார்ட்டாகவே சொல்லிடுறேங்க. ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணல, ஷார்ட்டாகவே உங்களுக்கு நான் என்னென்ன யூஸ் அப்படின்றத மட்டும் ஒரு சில வரி சொல்லிவிட்டு நான் ஸ்ட்ரைட்டாக பரிகாரத்துக்கு போயிடுறேன். இப்போ கடன் பிரச்சனை இருக்கா, அது குறையணுன்னா பணம் வேணும். அதே மாதிரி வீடு கட்டணும்னா பணம் வேணும். பெரிய பெரிய படிப்பு படிக்கணும்னா பணம் வேணும். வெளிநாடு போகணுன்னா பணம் வேணும். அந்த பணம் நமக்கு வேணும்னா, பணம் மழை பொழியணும்னா இந்த தாமரை மணி மாலை கூட விற்கிது, தாமரை மணி விதை அதுவும் விற்கிது. இது எல்லாம் எங்கே கிடைக்கும்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து அதாவது செல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சொத்தை பிடிக்கும். அதனால் இதை தண்ணியில் படாமல் வச்சுக்கணும். இந்த தாமரை மணி விதையாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி, அது வந்து தண்ணியில் பட்டுச்சுன்னா அது வந்து கெட்டு போயிடும். அதாவது சொத்தை அரிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஓட்டை மாதிரி விழுந்துடும், வேஸ்ட்டாக போயிடும் அந்த மணி. அதனால் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த வேப்ப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு அதுவும் நாட்டு மருந்து கடையில் விற்கும். அதால் நீங்கள் வந்து ஃபுல்லாக அதை அப்படியே அந்த ஒரு கிளாத்து அந்த வேப்ப எண்ணெயில் டிப் பண்ணி அந்த மணி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுடுங்க. அப்போ உங்களுக்கு பூச்சி அரிக்காதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான்.
அந்த தாமரை மணி விதையில் வந்த அந்த மாலை அதை எடுத்துகிட்டு வந்து நீங்களும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மகாலட்சுமி படம் இருந்தால் மகாலட்சுமி படத்துக்கும் போடலாம். அதே மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி கம்பல்சரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதாவது சுத்தபத்தமாக இருக்கும்போது போடணும். அசைவம் சாப்பிடும் போது கழட்டி வச்சுடுங்க. இல்லை பூஜை பண்ணுற நேரம் மட்டும் நம்ம சுத்தமாக இருப்போம், அந்த நேரம் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, அவ்வளோ விசேஷம். உங்களுடைய வேண்டுதல் தேவை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக பலிக்குங்க. இந்த மணி விதையை வாங்கிட்டு வந்துட்டிங்களா? இப்போ என்ன பண்ணணும், அந்த தாமரை மணி இருக்கு இல்லைங்களா, மணியாக அந்த விதையால், அதான் மணி விதை ரெண்டுமே ஒன்று தான். அதால் என்ன பண்ணுவாங்க, மாலை மாதிரி கோத்துருப்பாங்கங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜபம் செய்யலாம். ஜபம் செய்தால் நமக்கு மன அமைதி கிடைக்கும். அதோட மனம் அழுத்தம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து இந்த ஜபம் பண்ணுறதுனால சரியாயிடும். அதுக்கப்புறம் அந்த நிறைய இந்த சன்னியாசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களாம் போட்டிருப்பாங்க பாருங்கள், தாமரை மணி மாலையால், அந்த மாலையால் அந்த கழுத்தில் போட்டிருப்பாங்க. அந்த மாலையை எதுக்கு போடுறேன்னா மனம் வந்து அலைப்பாயாது, ஒருநிலைப்படும். அதுக்காக அந்த தாமரை மணி மாலையை அவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க கம்பல்சரி. நம்மளும் வீட்டில் பூஜை பண்ணும்போதெல்லாம் போட்டோம்னா நம்மளுடைய மனம் அலைப்பாயாது, ஒருநிலைப்படும். அதனால் எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ரெமெடி மூலமாக தீர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தாமரை விதை தனியாகவே இருக்கும், நீங்கள் அதையும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. ஒரு 108, ஏன்னா நம்ம அர்ச்சனை பண்ணணும் மெயினாக. தாமரை இதழால் அர்ச்சனை பண்ணுவோம், அதுவும் வேல்யூபிள் தான். அதே மாதிரி இந்த விதையால் அர்ச்சனை பண்ணணும், அதுவும் வேல்யூபிள் தான். ரெண்டுமே, அதாவது தாமரை மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பொருள், அதுலேருந்து வரும் விதையும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பொருள். அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு பதிவு சொல்லியிருந்தேன், தாமரை பூ வச்சு இது அதோட மணியை வச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா 108 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு மாலை வாங்கிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட பைசா இருக்குன்னா சாமிக்கு போடுற மாதிரி இருந்தாலும் ஒன்று வாங்கிக்கோங்க. சாமிக்கு ஒன்று போட்டுக்கோங்க, நீங்கள் தனியாக ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் பூஜை பண்ணுறப்போ நீங்கள் போட்டுட்டு பண்ணிங்கன்னா இன்னும் விசேஷங்க. அதே மாதிரி 108 தனித்தனியாக இருக்குங்க அந்த தாமரை மணி, அதையும் நீங்கள் ஒரு 108 எண்ணி ஒரு கவுண்டிங்கில் வச்சு ஒரு 108 வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தனியாக தாம்பழத்தட்டில் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி இப்போ நம்ம வெள்ளிக்கிழமைனா என்ன பண்ணுவோம், சுத்தமாக இருக்கும் இல்லையா, வியாழக்கிழமை நம்ம பூஜை வேலைலாம் முடிச்சிடுவோம். அதாவது மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்ததுன்னா அவங்களுக்கு பன்னீரால் தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு ஒரு சந்தன குங்குமம் வச்சு விட்டுட்டு அவங்களுக்கு தாமரை பூ இருந்தால் அவங்களுக்கு வைங்க. அப்படி இல்லையா வாசனையான மலர் என்னது, பன்னீர் ரோஜா, இந்த மல்லி, இந்த மல்லிலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை வச்சு விடுங்க. வாசனை பூ அவங்களுக்கு இருக்கணும். தாமரை பூ இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். வச்சுட்டு இப்போ தாமரை மணி மாலையை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த விதை வச்சுருக்கீங்க இல்லையா, மணி, அதை 108 எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, ரெண்டு பக்கம் குத்து விளக்கு வச்சுருங்க. ஏற்றிட்டு மகாலட்சுமி விருப்பமான அந்த மல்லிகைப்பூ இருந்தாலும் நீங்கள் அதுலேயும் அர்ச்சனை பண்ணுங்கள். தாமரை பூ இதழ் இருந்தாலும் அதுலேயும் அர்ச்சனை பண்ணுங்கள். கூட இந்த விதையையும் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல மனசார வேண்டிட்டு நீங்கள் அந்த மாலை இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. எல்லாமே விசேஷம் தாங்க. உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா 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 பவர் வருங்க. போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணுவீங்கள, அந்த பூஜையில் இதை கம்பல்சரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மகாலட்சுமி மந்திரம் தான் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதே தான், ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 108 தடவை இந்த மணியை இந்த பூலாம் எடுத்து அப்படியே அர்ச்சனை போடுங்க. சாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. சாமி பாதத்தில் போடுங்க, மகாலட்சுமி பாதத்தில் போடுங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா எதிர்பாராத திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும், மாற்றங்கள் வரும். அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம். நம்ம தாமரை பூ வைக்கிறோம், தாமரை விதை வைக்கிறோம். தாமரை பூ இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விதை மட்டும் இருந்தாலும் ஓகே. அதே மாதிரி சப்போஸ் தாமரை பூ கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாமரை தண்டு திரி விற்கிதுங்க நாட்டு மருந்து கடையில், அதை வாங்கி கூட நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதுவும் விசேஷம்தான். ஏன்னா அதுவும் தாமரை தண்டுலேருந்து வரது தானே அந்த திரி, அதுவும் விசேஷம்தான். சப்போஸ் எங்களை மாதிரி சிட்டி சைடு இருக்கவங்களுக்கு கிடைக்கல தாமரை பூ அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் விற்கிது தாமரை தண்டு திரி, அதை எடுத்துகிட்டு வந்து அதில் தீபம் போடுங்க. நெய் போட்டு ஒரு பஞ்சத்திரி அது கூட சேர்த்து ஆட் பண்ணி நீங்கள் தீபம் போட்டு இந்த மாதிரி மணியால் அர்ச்சனை பண்ணுங்கள், போதும். மணி வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே ஈஸியாக கிடைக்கும், விலையும் கம்மி தான். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் 108 தடவை ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்னு சொல்லிட்டு 108 தடவை அர்ச்சனை பண்ணுங்கள். சாமிக்கு ஏதாவது பிரசாதம் செஞ்சு வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தூபம், அதுக்கு முன்னாடி ஜபம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். நீங்கள் வச்சுருக்கீங்களே நான் இந்த மாலை, அதுலேயே நீங்கள் அப்படியே கூட பண்ணலாம். ஓம் ஸ்ரீ மகா அர்ச்சனை பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் நீங்கள் ஜபமும் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடிட்டு உட்காந்து நீங்கள் ஜபம் பண்ணுங்கள் அந்த மாலையை வச்சுட்டு. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆண்டியையும் கோட்டீஸ்வரனாக்கக்கூடிய பணமழை அங்கே பொழிய ஆரம்பிக்கும்.
என்ன பண்ணுறீங்க?
இந்த தாமரை விதை இருக்கு இல்லையா, அதை வந்து இன்னொரு மெத்தட்லேயே நீங்கள் வீட்டில் செய்ய பரிகாரம் மாதிரி செய்யலாம். எப்படி அப்படின்னா, இந்த விதை வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, தாமரை மணி மாலை நாட்டு மருந்து கடையிலேருந்து, அதை வாங்கிட்டு வந்துட்டு இதை வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு 2 தடவையோ 3 தடவையோ நீங்கள் செய்யணுங்க. ஈஸியான ரெமெடி தான் இது. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். சிட்டி சைடு இருக்கவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை அதனால தான் நான் செகண்டாக சொன்னேன். ஃபஸ்ட்டு ஒன் வந்து வீட்டில் எல்லாருமே செய்யலாம். செகண்ட் ஒன் வந்து அதுக்கு நான் சொல்கிறேன் என்ன ரீசன்றதை நான் சொல்லிட்டு வரேன், நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து 3 வேணுங்க நமக்கு. 3 அந்த தாமரை மணி வேணும் நமக்கு. இது வந்து மாதத்தில் ஒரு வாரத்தில் ஒரு 2 தடவை நீங்கள் செய்யலாம், இல்லை 3 தடவை கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 3 மணி தாமரை மணி விதையை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி ஆண்டை போயிட்டு நம்ம ப்ரே பண்ணணும். என்ன அப்படின்னா, எனக்கு பண வரவு நிறைய வரணும், அதோட எனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, பணமழை பொழியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 நம்ம உள்ளங்கையில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நல்லா ப்ரே பண்ணிக்கணும் மகாலட்சுமியை வேண்டி. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணம் அங்கே பூஜை ரூம்லேயே வச்சுடுங்க. அதில் இந்த 3த்தையும் போட்டுடுங்க. போட்டுட்டிங்களா? இதே மாதிரி இந்த 3 விதை இருக்கு இல்லையா, அதை 3 நாளைக்கு நீங்கள் கையில் வச்சுட்டு வச்சுட்டு ப்ரே பண்ணணுங்க. இதே போல் 3 நாள் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த விதையே எடுத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த மறுபடியும் அந்த கிண்ணத்தில் போட்டு வச்சிடணுங்க. 3வது நாள் பண்ணிட்டீங்க இல்லையா, 3வது நாள் என்ன பண்ணணும், 3வது நாள் அந்த விதையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போங்க. எங்கே போகிறீங்க? குளம் இருக்கும் இல்லையா, தாமரை குளம் ஏதாவது, இல்லை கோயில் குளம் ஏதாவது இருக்கும் இல்லையா. கண்டிப்பாக கோயிலுன்னா குளம் இருக்கும். கிராமத்துலலாம் இது நிறைய இருக்கும், தாமரை குளம்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த குளத்தாண்ட போகிறீங்க. போயிட்டு அந்த குளத்துல உங்களுடைய விதை நீங்கள் ஏற்கனவே ப்ரே பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த விதை அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குளத்துல மகாலட்சுமி நினச்சி தூக்கி போட்டுடுங்க. அந்த தாமரை குளத்துல அது வேரூன்றி வளர ஆரம்பிக்கும். அது வளர்ந்து ஒரு செடியாகி அது பூ பூக்க ஆரம்பிக்கும் இல்லையா, நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும் அந்த குளத்துல. அந்த மாதிரி பூக்க தொடங்கும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு எக்கச்சக்கமாக வளரும். இது உண்மை, நம்புங்க. இதே மாதிரி மாதத்தில், வாரத்தில் இல்லைனா கூட வாரத்தில் ஒரு தடவைனா கூட மாதத்தில் நீங்கள் ஒரு 3 முறையாவது இந்த தாமரை மணி விதையை வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சிடுங்க. செஞ்சிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் நீங்கள் வந்து கிராமத்தில் இருக்கீங்க, எங்களுக்கு குளம் இருக்குது, நாங்கள் போய் மாதத்தில் ஒரு 3 தடவை செஞ்சிட்டோம். வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் போதுங்க, 3 தடவை வேண்டாம். ஏன்னா நம்ம 3 நாள் வச்சு ப்ரே பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் மாதத்தில் 3 முறை இந்த மாதிரி எப்போ டைம் இருக்கோ அப்போ எடுத்துகிட்டு போயிட்டு செஞ்சிடுங்க. அதே மாதிரி நீங்கள் சப்போஸ் அங்கே சிட்டி சைடில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே குளம் கிடைக்காது. நீங்களே வேணால் ஒரு தொட்டி மாதிரி வச்சு ஒரு சேறு தண்ணி, ஏன்னா அதில் தான் வந்து தாமரை வளரும், அந்த மாதிரி போட்டு அதில் இந்த விதையை உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வாங்க, அது வளருதான்னு பாருங்கள். கொஞ்சம் டவுட்டு தான் அது. குளம்னா நிறைய சேறு இருக்கும், அதில் வளரும். தொட்டினா கொஞ்சம் கஷ்டம்தான், பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அதனால் இந்த பரிகாரத்தை வந்து மோஸ்ட்லி கிராமத்தில் இருக்கவங்க பண்ணலாங்க ஈஸியாக. சிட்டி சைடு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். நீங்கள் அந்த மாதிரி இந்த 3 மணி விதையை வச்சு பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணமழை பொழியும்.